ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குற வீடியோ தான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா முருகர் பற்றிய வீடியோ. இப்போ வைகாசி விசாகம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இப்போ வந்து வைகாசி மாதம் வருது. ஸோ நம்ம ஏன் வந்து வைகாசி விசாகம் வந்து முருகருக்கு வந்து ஸ்பெஷல் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதுக்காக நம்ம வந்து வைகாசி விசாகம் வந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் ஃபுல் டீட்டெயிலாக வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற ஜோதி பிளம்பத்தோர் மேனியாக கருணைக்கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கந்தபுராண பாடல். இந்த பாடல்லேருந்து சச்சிதானந்த சுவாமிகள் வந்து முருகனோட அவதாரத்தை வந்து அவர் வந்து அழகாக வந்து இந்த பாடலில் வந்து நம்ம கந்தபுராணம் மூலமாக நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. ஸோ வந்து முருகர் வந்து பிறந்த ஒரு புனிதமான நாள் தான் வந்து வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எப்போ வருது அப்படின்னு பார்த்தோன்னா மே மாதம் 22ஆம் தேதி நம்மளுக்கு வந்து வைகாசி விசாகம் வந்து வருவார். ஸோ அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து 8:18க்கு தொடங்கி அடுத்த நாள் வந்து 23ஆம் தேதி காலையில் 9:43 வரைக்கும் வந்து விசாக நட்சத்திரம் இருக்குது. பார்த்திங்கன்னா முருகர் வந்து விசாக நட்சத்திரம் அன்னைக்கு பௌர்ணமி திதி அன்னைக்கு தான் நம்மளுக்கு வந்து பிறந்திருக்காரு. ஸோ இதுபடி பார்த்தோன்னா நம்மளுக்கு வந்து முழு நேரம் வந்து எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 22ஆம் தேதி வந்து வைகாசி விசாகம் வருது. ஸோ அன்னைக்கு வந்து நம்ம வந்து விரதத்தை வந்து கடைப்பிடிச்சிக்கலாம். ஸோ முருகப்பெருமான் வந்து சிவனோட நெற்றிக்கண்லேருந்து அவதரித்த நாள் தான் வந்து வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா தைரியமாகவும் மற்றும் ஞானத்தின் இறைவனாக வந்து நம்ம முருகரை வந்து வணங்குறோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடவுள்களோட தலைவராகவும் மற்றும் வந்து அவர் வந்து ஒரு போர் வீரர் கடவுளாகவும் நம்ம வந்து நம்ம கொண்டாடி அவரை வந்து வழிபட்டுட்ருக்கோம். கருணையின் உருவமான முருகப்பெருமான் வந்து அவதரித்ததுக்கு வந்து ஒரு முக்கியமான காரணம் இருக்குது. அது என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோன்னா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பிறக்கிறப்போ அதுக்கு முன்னாடி சிவபெருமான் வந்து சதிங்கிற அவரோட மனைவி வந்து மறைந்த துக்கத்தில் இருந்தார். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு ஆழ்ந்த தியானத்துக்கு போயிடறாரு. அப்போ இப்போ வந்து பார்த்திங்கன்னா தாரகாசுரன், சூரபத்மன், சிங்கமுகன் அந்த 3 அசுரர்களும் வரம் வாங்கிட்டு எங்களை வந்து சிவனோட மகனால் தான் என்னை வந்து அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு வரத்தை வாங்கிட்டு இந்த உலகத்தையே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஈரேழு உலகத்துலேயும் அவங்க வந்து ஆட்டி படைக்கிறாங்க.
ஆட்டி படைக்கிறப்ப எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போய் போர் புரியுறாங்க. பிரம்மாவாகட்டும் விஷ்ணுவாகட்டும் எல்லாருமே போய் போர் புரியுறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா யாருனாலுமே அவங்கள வந்து ஒன்றுமே செய்ய முடியலை. அப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா சிவன்கிட்ட போய் தஞ்சம் அடைஞ்சுறாங்க. அப்போ வந்து சிவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா அவரோட நெற்றி கண்ணுலேருந்து உருவாக்குறாரு நம்மளோட ஆறுமுகனை. அந்த கந்த கடவுள் வந்து அவதரித்த ஒரு புண்ணியமான ஒரு முக்கியமான நாள் தான் இந்த வைகாசி விசாகம். ஸோ அந்த வைகாசி விசாகத்தை அன்னைக்கு வந்து அவர் வந்து அவதரித்து அந்த அசுரர்கள் எல்லாம் அழித்து நம்மளுக்கு வந்து தேவர்கள் எல்லாம் வந்து காப்பாற்றுறாரு. ஸோ அந்த நாள் தான் நம்ம வந்து வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த நாளில் வந்து நம்ம எல்லாருமே முருகப்பெருமானை நினைத்து நம்ம எப்படி கந்த சஷ்டி சஷ்டி விரதம், அப்புறம் வந்து பங்குனி உத்திர விரதம் அதெல்லாம் எடுக்கிறோமோ, கிருத்திகை விரதம் எல்லாம் எடுக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி அந்த விசாக தினத்தன்றும் நம்ம வந்து முருகர் அவதரித்த அந்த நாளில் நம்மளும் விரதம் இருந்து முருகனை வழிபட்டால் சகல சௌபாக்கியங்களும் நம்மளுக்கு வந்து முருகர் வந்து அருளுவார். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தை வேண்டி வந்து இருக்கிறவங்க வந்து குழந்தைக்காக நம்ம வந்து விரதம் இருந்தோன்னா கடவுள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அடுத்த விசாகத்தன்னைக்கே உங்களுக்கு வந்து ஒரு நல்ல குழந்தைய வந்து கொடுத்துருவாரு. திருமணத்துக்கு தடை இருக்கிறவங்களும் விசாகத்தன்னைக்கு வழிபடலாம். முருகர் வந்து பக்கத்தில் இருக்க கோவிலுக்கு போய் முருகர் கோவிலுக்கு போய் முருகருக்கு வழிபடுங்க. முருகருக்கு பால் அபிஷேகம் வந்து பால் வாங்கி கொடுங்க, ஏதாவது அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க, பூ வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சதெல்லாம் செய்யலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்ன தானங்கள் உங்களால் செய்ய முடியுமோ ஏழை எளியவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விசாக நாள் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடை வாங்கி கொடுக்கலாம், தயிர் சாதம் வாங்கி கொடுக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை வந்து அவங்களுக்கு வந்து தானமாக கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா வந்து ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி நம்ம காரியங்கள்லாம் செஞ்சுட்டு வரும்போது உங்களுக்கு எந்த தடைகள் இருந்தாலும் விலகி வந்து முருகர் வந்து நம்மளுக்கு நல்லா அருள் புரிவார். எந்த காரியத்தை தொடங்கினாலும் அவர் வந்து வெற்றியே நம்மளுக்கு வந்து கொடுப்பார். அதனால தான் வந்து வெற்றிவேல் முருகர், அந்த வெற்றிவேல் முருகர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா சௌபாக்கியங்களும் அருள்வார். எந்த ஒரு தடையும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து எல்லா வெற்றியும் வந்து அடையிறதுக்கு வந்து அருள் புரிவார். விசாக நாளில், அதாவது புதன்கிழமை வருது இல்லையா, 22/5/2024 அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாள் முழுதும் விரதம் இருப்பாங்க. சஷ்டி விரதம் இருப்பாங்க இல்லையா, ஃபுல்லாக சாப்பிடாம அந்த மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா, அப்படி முடியாதவங்க, உடம்பு முடியாதவங்கலாம் ஒரு வேளை வந்து சாப்பாடு சாப்பிட்டு மற்ற நேரத்தில் பால் பழம் சாப்பிட்டு நம்ம வந்து விரதம் இருக்கோம். ஸோ விசாகத்தை அன்னைக்கு நம்ம வந்து ஜெபிக்க வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறெழுத்து மந்திரம், அதாவது முருகனுக்கே உரிய ஆறெழுத்து மந்திரங்களான ஓம் சரவண பவ, ஓம் முருகா அப்படிங்கிற 2 மந்திரம்.
இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்கணும். அன்றைக்கி ஃபுல்லாக வந்து உங்களால் எவ்வளோ டைம் வந்து சொல்ல முடியுதோ அத்தனை டைம் சொல்லலாம். இவ்வளோ டைம் தான் சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் சும்மா உட்காந்துருக்கப்ப ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கலாம். நீங்கள் சமைக்கிறப்ப, ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்கப்ப, சும்மா உட்காந்துருக்கப்ப, வெளியில் போகிறப்ப, எப்போ வேணாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனசு ஃபுல்லாக வந்து முருகரை வந்து நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்கணும். அப்படி சொல்லிகிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி வந்து கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், அப்புறம் வந்து நம்மளுக்கு தெரிந்த முருகனோட மந்திரங்கள் பாடல்கள் எல்லாம் படிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோலம் போடணும். ஒரு முக்கியமான விளக்கு வந்து அன்றைக்கி ஏற்றி வைக்கணும். அன்றைக்கி வந்து என்ன விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சர்க்கோணம் கோலம் போட்டுட்டு அதில் சரவண பவ அப்படின்னு எழுதிட்டு அதில் வந்து 6 நெய் தீபங்கள் வந்து போடணும். 6ங்கிறது வந்து முருகருக்கே உரித்தான நம்பர். அதனால தான் 6 விளக்கேற்றி நம்ம முருகனை வழிபட்டோம்னா நம்மளோட வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அவர் வந்து நிறைவேற்றுவார். நம்ம எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா முருகர்கிட்ட நல்ல வேண்டுதல்கள் வந்து தான் வைக்கணும். அதை தான் வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு வந்து அனுகிரகம் புரிவாங்க. ஸோ அந்த மாதிரி நல்ல வேண்டுதல்கள் எதுவானாலும் முருகர் வந்து நிறைவேற்றி வைப்பார். அந்த 6 முகமும் ஏற்றி முருகரை வந்து வழிபட்டு எல்லாரும் வந்து நல்வாழ்வு பெற வாழ்த்துகிறேன்.
இந்த விசாக தினத்தன்று முருகரை வழிபட்டு எல்லாரும் வந்து நல்வாழ்வு பெறலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள்.